அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை எதை பத்தினா, டெல்லி அரசர் பாபரை தெனாலிராமன் தன் பேச்சு திறமையால் எப்படி வென்று பரிசுகளை பெற்றார் அப்படின்ற கதையை தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். ஏற்கனவே தெனாலிராமனுடைய 3 சிறுகதைகளை நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை டெல்லி அரசர் பாபர் தெனாலிராமனின் திறமையை கேட்டு அவனை நேரில் காண விரும்பினார். அவனது திறமையை சோதிக்க விரும்பினார். எனவே தெனாலிராமனை டெல்லிக்கு அனுப்புமாறு விஜயநகரத்திற்கு ஓலை அனுப்பினார். கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனை அழைத்து, இதோப்பா ராமா, இங்கே எப்படியோ உன் திறமையை காட்டி எங்களை சிரிக்க வைக்கிறாய். ஆனால் அதே போல் பாபரிடம் நடக்காது. உன் திறமை அவரிடமும் காட்டி பரிசு பெறுவதில் தான் உள்ளது. அவரிடம் நீ பரிசு பெற்று வந்துவிட்டால் நானும் உனக்கு பரிசு தருவேன். உன்னை திறமைசாலி என்றும் ஒப்புக்கொள்கிறேன். இல்லையேல் உனக்கு தண்டனை தப்பாது, தெரிகிறதா என்று எச்சரித்து அனுப்பினார். டெல்லி வந்து சேர்ந்த தெனாலிராமன் பாபரின் அரண்மனைக்கு சென்றான். சபையில் தான் செய்யும் அகட விகடத்திற்கு யாரும் சிரிக்காதது கண்டு திகைத்தான். எவரும் சிரிக்க கூடாது என்று பாபர் முன்னரே கட்டளையிட்டிருப்பார் என்று யூகித்தான். இந்த சூதினை எப்படியும் முறியடிப்பது என முடிவு செய்து கொண்டான். மறுநாள் முதல் ராமன் அரண்மனைக்கு செல்வதை நிறுத்தி கொண்டான். பாபர் ராமன் சொல்லாமலேயே நின்று விட்டானோ, சரியான தோல்விதான் அவனுக்கு என மகிழ்ந்தார். ஒரு நாள் பாபர் தன் மந்திரியுடன் உலாவச் சென்றார். வழக்கம் போல் அரண்மனை சேவகன் ஒருவன் சில பொன்முடிகளை சுமந்து வந்தான். மன்னர் குதிரையை மெதுவாக நடத்தி சென்று கொண்டிருந்தார். பாதை ஓரத்தில் முஸ்லிம் கிழவர் ஒருவர் தள்ளாடிபடியே ஏதோ செடிகளை நட்டு கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் அருகே சென்று தன் குதிரையை நிறுத்தினார். பெரியவரே, இந்த தள்ளாத வயதில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நல்ல மாங்கன்றுகளை நட்டுக் கொண்டிருக்கிறேன். இதை அவர் மிகவும் சிரமப்பட்டு கூறினார். ஏன் ஐயா, இந்த தள்ளாத வயதில் உமக்கு ஏன் இந்த தொல்லை? அத்துடன் இது காய்த்த பின் பழுத்த அந்த பழத்தை நீர் உண்ணப் போகிறீரா என்று சிரித்தார். அரசே, நாம் உண்ணும் மாங்கனிகள் நம் முன்னோர் நட்டதுதானே. அவர்கள் மரங்களை நட்டதால் தானே நாம் இன்று மாங்கனிகளை உண்ணுகிறோம். அவர்கள் நடாமல் இருந்திருந்தால் நமக்கு ஏது இந்த மாம்பழங்கள்? எனவே வரும் தலைமுறையினர் உண்ணவே இம்மரங்களை நான் நடுகிறேன்.
ஆஹா, சரியான பதில், நல்ல விளக்கம், மிக்க மகிழ்ச்சி. உடனே அரசர் ஒரு பொன்முடிப்பை பரிசாக அளித்தார். அதை பெற்றுக்கொண்ட கிழவர் சிரித்தார். அரசே, எல்லோருக்கும் மரம் பழுத்த பிறகே பலன் தரும். ஆனால் பாபரின் ஆட்சியில் மரம் நட்டவுடனே பலன் கொடுத்து விட்டதே. பாபர் மனம் பெரிதும் மகிழ்ந்தது. ஆஹா, சரியாக சொன்னீர்கள் பெரியவரே என்றபடியே மந்திரியை பார்க்க அவர் இன்னொரு பொன்முடிப்பை அளித்தார். அதையும் பெற்றுக்கொண்ட பெரியவர், அரசே, இந்த மாங்கனிகள் பழுத்த பின் பலனளிப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான். ஆனால் தங்களின் மேலான குணத்தினால் நட்டவுடனே இருமுறை எனக்கு பலனளித்து விட்டது. அல்லாவின் கருணையே கருணை என்றார் அந்த பெரியவர். நன்றாக சொன்னீர்கள் பெரியவரே என்று கூறியவர் மீண்டும் ஒரு பொன்முடிப்பை பரிசாக அளித்தார். பின் மந்திரியை பார்த்து, மந்திரியாரே, சீக்கிரம் இங்கிருந்து சென்று விட வேண்டும். இல்லையேல் சாதுரியமாக பேசி நம் பொக்கிஷத்தையே காலி செய்து விடுவார் இந்த பெரியவர் என்று வேடிக்கையாக சொல்லிவிட்டு புறப்பட்டார் பாபர். சற்று நிற்க முடியுமா அரசே என்று சொன்ன பெரியவர் தன் தாடி மீசையை கலைத்துவிட்டு தெனாலிராமனாக நின்றார். பாபர் திகைத்தார். சற்று நேரத்துக்குள் 3 பரிசுகளை பெற்றவன் தெனாலிராமனா? தெனாலிராமன் பணிவுடன் கூறினான். அரசே, மன்னிக்க வேண்டும். எங்கள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தங்களிடம் நான் பரிசு பெற்று வர வேண்டும் என கட்டளையிட்டு அனுப்பினார். இன்று அவரது கட்டளைப்படியே தங்களிடம் பரிசுகளை பெற்றுவிட்டேன். இனி ஊர் திரும்ப தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும். தெனாலிராமா, உண்மையிலேயே நீ திறமைசாலிதான். உங்கள் மன்னருக்கு என் வாழ்த்துக்களையும் தெரிவி. நாளைக்கு அரச மரியாதையும் பெற்றுக்கொண்டு விஜயநகரம் செல்லலாம் என்றார் அரசர். பின் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்பினார். வெற்றியுடன் ஊருக்கு வந்து சேர்ந்த தெனாலிராமனை பார்த்த கிருஷ்ணதேவராயர் நடந்தவைகளையெல்லாம் கேட்டறிந்தார். தான் சொன்னபடியே தெனாலிராமனுக்கு பல பரிசுகளையும் கொடுத்தார். தன் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றிய ராமனை மன்னரும் மக்களும் போற்றி புகழ்ந்தனர். அவ்வளவுதாங்க இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.